முள்ளியவளையில் கட்டாக்காலி கால்நடைகளின் அட்டகாசம், பாரிய விபத்துக்களுக்கு முன்பாக விழித்துக் கொள்ளுமா கரைத்துறைப்பற்று பிரதேச சபை? முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் கட்டாக்காலி கால்நடைகளின் தொல்லை தற்பொழுது பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. குறிப்பாக கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் முள்ளியவளை உப அலுவலக ஆளுகைக்கு உட்பட்ட மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாகவும் வித்யானந்தா மத்திய கல்லூரியை அண்டிய பகுதிகளிலும் தினமும் நூற்றுக்கணக்கான கால்நடைகள் கூட்டமாக வீதியை ஆக்கிரமித்துள்ளன. அவசர தேவையோடு வரும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட வைத்தியசாலைக்குள் நுழைய முடியாதவாறு மாடுகள் வீதி எங்கும் முகாமிட்டுள்ளன. அதேபோல் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அச்சத்துடன் பயணிக்க வேண்டிய அவல நிலை வித்யானந்தா கல்லூரிக்கு முன்னால் காணப்படுகிறது. தினமும் சிறு சிறு விபத்துக்கள் நடந்தேறி வரும் நிலையில் ஒரு பாரிய உயிரிழப்பு ஏற்படும் வரை கரைத்துறைப்பற்று பிரதேச சபை காத்துக் கொண்டிருக்கப் போகிறதா? அடங்காப்பற்று ஊடாக நாம் விடுக்கும் பகிரங்க எச்சரிக்கை இதுதான். நிர்வாகமே, உங்கள் மெத்தன போக்கை கைவிடுங்கள். வைத்தியசாலை மற்றும் பாடசாலை போன்ற முக்கிய இடங்களில் திரியும் மாடுகளை உடனடியாக அப்புறப்படுத்துங்கள். சட்டத்தை மீறும் உரிமையாளர்களுக்கு கடும் தண்டனை வழங்குங்கள். மக்களின் உயிருக்கு விலை பேசாதீர்கள். விபத்துக்கள் ஏற்படுவதற்கு முன் விரைந்து செயல்படுங்கள். முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட முள்ளியவளை உப அலுவலக ஆளுகைக்கு உட்பட்ட பிரதான வீதிகள் எங்கும் தற்பொழுது கட்டாக்காலி கால்நடைகளின் தொல்லை எல்லை மீறிப்போயுள்ளது. பகல் வேளைகளை விட இரவு நேரங்களில் வீதியின் நடுவே இந்த கால்நடைகள் முகாமிட்டிருப்பதால் அந்த வீதியால் பயணிக்கும் மக்கள் சொல்லொணா துயரங்களை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக முள்ளியவளை பிரதான சந்தியிலிருந்து மாமூலை மற்றும் வற்றாப்பளை நோக்கிய வீதிகளில் கூட்டமாக நிற்கும் மாடுகளினால் தினந்தோறும் சிறு சிறு விபத்துக்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. கரைத்துறைப்பற்று பிரதேச சபையினருக்கு நாம் பகிரங்கமாக ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். வீதிகளில் விபத்துக்கள் ஏற்பட்டு அப்பாவி உயிர்கள் காவு கொள்ளப்படும் வரை நீங்கள் காத்துக் கொண்டிருக்கப் போகிறீர்களா? அல்லது ஒரு பாரிய அனர்த்தம் நிகழ்ந்த பின்னர்தான் உங்கள் கண்கள் திறக்குமா? ஏற்கனவே பல இடங்களில் இவ்வாறான மாடுகளினால் மோட்டார் சைக்கிள் விபத்துக்கள் ஏற்பட்டு பலர் காயமடைந்துள்ள நிலையில் சபை நிர்வாகம் ஏன் இன்னும் மௌனம் காக்கிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. சபையினருக்கான வேண்டுகோள்: உடனடியாக வீதிகளில் திரியும் கட்டாக்காலி மாடுகளை கட்டிப்பிடித்து உரிமையாளர்களுக்கு தண்டப்பணம் விதிக்க வேண்டும். வீதியோரங்களில் மாடுகளை கட்டிவிடும் உரிமையாளர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது பிரதேச சபையின் முதற்கடமை என்பதை மறந்துவிடாதீர்கள். நிர்வாகமே, விபத்துக்கள் பாரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் முன் விரைந்து செயற்படுங்கள். பொதுமக்களின் பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு. உயிர்கள் பறிபோகும் முன் நடவடிக்கை எடுங்கள். முள்ளியவளை பிரதான வீதிகளில் கட்டாக்காலி கால்நடைகளால் நாளாந்தம் விபத்துக்கள். கரைத்துறைப்பற்று பிரதேச சபை மற்றும் முள்ளியவளை உப அலுவலகம் இது தொடர்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். விபத்துக்கள் ஏற்பட்டு உயிர்கள் பறிபோகும் வரை காத்திருக்காமல் உடனடியாக கால்நடைகளை கட்டுப்படுத்த வீதியில் இறங்குங்கள்.